எனக்கு பயம் இல்லை சார். ஏன்னா அந்த பிரமிடில் பேசிக்கே வந்து உங்களுக்கு சாப்பாடு, ரெஸ்ட்டு, உங்கள் உடம்ப பார்த்துக்கிறது. அந்த பேசிக் ஃபார்முக்கு அப்புறம் தான் சுயமரியாதை அடுத்த லெவல் ஆஃப் பிரமிடு. அந்த பேசிக் பிரமிடே இங்கே ஆட்டம் கண்டுருச்சு. அதனால் அதில் வந்து பேசிக் வேணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
ஒரு மனுஷனுக்கு சொல்கிற மாதிரி உணவு, உடை, இருப்பிடம் தான் முக்கியம்.
உடை, உறைவிடம்,
ஆனால் கூடவே செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் தானே. இப்போ நீங்கள் அப்படி இல்லைல்லம்மா, இப்போ மூணு இருக்குது.
அது அடுத்த லெவல் சார். நீங்கள் நல்லா பாருங்கள், உணவு, உடை, உறைவிடம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் கேட்பாங்க.
அப்படி இல்லைல்லம்மா, இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து உணவு, உடை, இருப்பிடம் மூணையும் கொடுத்துட்டு உங்களை அடிமை மாதிரி நடத்தினா ஓகேவா?
இங்கே பிரச்சனை கலாச்சாரத்தில் இருக்குது. எப்படி இருந்தாலும் பேசுவாங்க. நீங்கள் வேலைக்கு போனாலும் நீ வீட்டை எப்படி வச்சிருக்க பாரு.
இல்லை சி அப்படி இல்லை. நீங்கள் உணவு, உடை, இருப்பிடம் மூணு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அப்போ இந்த மூணையும் கொடுத்துட்டு உங்களை என்னவா நடத்தினாலும் ஓகேங்க ஆயிடும்ல.
ஆமாம், அது எப்படினாலும் நடத்துகிறாங்க. வேலைக்கு போனாலும் அதே தான் நடத்துகிறாங்க. அதனால தான் வேலைக்கு போகலைன்னு சொல்கிறோம் நாங்கள். வேலைக்கு போனாலும் ரெஸ்பெக்ட் இல்லைன்னு சொல்கிறோம்.
வேலைக்கு போனாலும் ரெஸ்பெக்ட் இல்லை, ஓகே.
போனாலும் ரெஸ்பெக்ட் இல்லை.
வேலையை விட்டுட்டு அப்போ வந்தா
விட்டுட்டு வந்தாலும் அட்லீஸ்ட் எங்களையாவது பார்த்துக்குவோம். எங்களுக்கான மீ டைம் இருக்கும். நாங்கள் எங்களை கேர் பண்ணிப்போம். வீட்டில் முழுமையாக ஒரு அம்மாவாக இருப்போம். இப்போ அம்மாவாகவும் இருக்க முடியாமல், வேலையில் இருக்க பிள்ளைங்களை பற்றி நினச்சி வேலையிலையும் உருப்படியாக இருக்க முடியாமல் ஒரு திருசங்கு சொர்க்க நிலையில இருந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? இப்போ நீங்கள் சொல்கிற பிரச்சனை உங்களுக்கும் இருக்குது. எனக்கு காலைல நீங்கள் எந்திக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், சமைக்கணும், இதெல்லாத்தையும் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
அஃப்கோர்ஸ் அதனால தான் சார் சொல்கிறேன் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு. நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் மனசுக்குள்ள ஓரமாக ஒரு ஏக்கம் இருக்குது, என் குழந்தைங்க கூட இருக்கணும், இன்னும் கொஞ்சம் அவங்க கூட இருந்தால் படிக்க வச்சிருப்பணும். நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். ஆனால் அந்த ரீடிங் ஹேபிட்டை என் ப எனக்கு தெரிஞ்சு என்ன புண்ணியம், நான் ஊருக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். என் பசங்களுக்கு என்னால் எதுவுமே சொல்லித்தர முடியல.
ஓகே, பேசிக்காக என்னென்னா எனக்கு பெயினாக இருக்குது, முடியலை அப்படிங்கிறீங்க.
நான் எங்கேயுமே முழுமையாக இல்லை.
ரைட். நீங்கள் வேலைக்கு செல்ல நினைக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன?
இப்போ நான் இங்கே வரணுன்னா கூட என்கிட்ட காசு வந்து கம்மியாக இருக்குது. அதுக்காக நாங்கள் பஸ் பிடிச்சி வரோம். இதே எங்ககிட்ட நாங்கள் உழைச்சி எங்ககிட்ட காசு இருந்ததுன்னா நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி வருவோம்.
ஆட்டோ பிடிச்சி வரலாம், கார் பிடிச்சி வரலாம்.
யாருக்காகவும் டெஃபன் பண்ணி நாங்கள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு பர்த்டேக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கணுன்னா கூட நம்ம அவங்கள தான் டெஃபன் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஓகே, எல்லாத்துக்குமே நான் யாரையோ ஒருத்தர் கையேந்திட்டே இருக்க மாதிரி இருக்கு.
கையேந்திட்டே இருக்கிறோம்.
சரி, ஓகே, வேற
நான் மட்டும் இல்லை சார், எல்லா பெண்களும் வேலைக்கு போகணும்னு நான் நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா துணி துவைக்க, பாத்திரம் கழுவ, வீ- வீடு பெருக்க, இதுக்கு மட்டுமே பெண்களை இப் அஹ் இப்போவும் ஆணாதிக்கம் முடிஞ்ச காலத்துக்கு அப்புறமும் இப்போவும் வந்து அது மட்டும் பெண்களோட வேலை அப்படின்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. இப்போ வேலைக்கே போனாலும் அது பெண்கள் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. வேலைக்கு போனாதான் அதை நீயும் பாரு, குழந்தைக்கும் சொல்லி கொடு அப்படின்னு நாங்கள் ஒரு ஷேர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவது எங்களுக்கு வரும்.
அப்படி உரிமையாக சொல்ல முடியும்.
வீட்டில் இருக்கனால அந்த வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்காங்க.
ஓகே, ஆக்சுவலாக இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் இது. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ சில வேலைகள் வந்து இது வந்து பெண்கள் மட்டுமே செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு மாதிரி பிரிக்கப்பட்டுருச்சு. உதாரணத்துக்கு துணி துவைப்பது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது அப்படின்னு. ஸோ அப்போ இந்த மூணையும் வந்து சும்மா காட்டி ஒரு ஆணை வந்து ஷேர் பண்ணிக்க அப்படின்னா அவன் ஷேர் பண்ண தயங்குவான். ஆனால் நீயும் வேலைக்கு போகிற, நானும் வேலைக்கு போகிறேன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேருமே ஆறு மணி கேப் வந்துடும் அப்படின்னா யாராவது ஒருத்தங்க ஒன்றை எடுத்து தான் ஆகணும்.
ஆறு மணிக்கு கேப் வந்துடும், ரெண்டு பேருமே கிளம்புவோம் அப்படின்னா ரெண்டு பேரும் நான் பண்ண மாட்டேன் நீ பண்ண மாட்டேன்னா அன்னைக்கு பட்டினி தான் இருக்கணும். அப்போ யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணதுக்கு வழியவாது கம்பல்சரியாவது உள்ளே வந்துருவாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டுக்காவது நான் வேலைக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
சார், அவங்க சொல்கிற மாதிரி அப்படி கிடையாது. என்னதான் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால் முடியலன்னா வேலை விட்டுருவாங்க. ஆனால் நம்ம விடமாட்டோம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் அவங்க அப்படி சொல்கிறது. அதுக்காக ஷேர்லாம் பண்ண மாட்டாங்க. என்னதான் வேலைக்கு போனாலும் இப்போ என்ன எங்கள் வீட்டில் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவார்னா, நீ தோசை ஊற்றினா தான் எனக்கு பிடிக்குது அப்படின்றவார். அப்போ என்ன பண்ண முடியும்? ஆஃபீஸில் கூட அந்த ஒர்க்கை வேறு யாராவது ஒரு ஆல்டர்னேட் ஏதாவது பண்ணுவாங்க. வீட்டில் யாருமே ஆல்டர்னேட் பண்ண முடியாது அதை.